64 கணபதி திருவடி சரணம்.
வணக்கம், நான் உங்கள் லோகநாதன். இப்போ நாம் பார்க்க போகிற பதிவு மிக அற்புதமான பதிவு. என்னன்னா, வருகிற திங்கட்கிழமை வைகாசி விசாகத்தை பொறுத்து மகாகுருநாதர் முருகபெருமானுக்கு அபிஷேக ஆராதனை நம்ம செஞ்சோமா நம்மளோட வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு வெற்றிகள் அடைய முடியும். நம்ம தமிழ் கடவுள் முருகபெருமானுடைய அற்புத நாள், அவதரித்த நாள். இந்த நாளில் மகாகுருநாதர் முருகபெருமானுக்கு, ஆறுமுக பெருமானுக்கு அபிஷேகங்கள் செய்யக்கூடிய நாம் எந்தெந்த பொருட்களில் மகாகுருநாதருக்கு அபிஷேக ஆராதனை செய்யக்குள்ள நம்மளுக்கு என்னென்ன நற்காரியங்கள் நடக்கும், நாம் என்னென்ன பிறவி பயன் அடைய முடியும் அப்படின்னு மகாகுருநாதர் சித்தர்கள் வழிகாட்டுதல் முறையில் ஒரு ஒரு பொருளையும் பார்க்கலாம். இதில் நாம் ஜல அபிஷேகத்துக்கு அமைதி கிடைக்கும். நாம் ஜல அபிஷேகம் பண்ணால் நம்மளோட மனம் அமைதி கிடைக்கும். நாம் வடிகட்டிய திருவஞ்சரத்தை நம்ம பயன்படுத்தி அபிஷேகம் பண்ணக்குள்ள தீமைகள் அனைத்தும் விலகும். தீமைகள் அனைத்தும் விலகும். வாசனாதி திரவியத்தில் நாம் அபிஷேகம் செய்யக்குள்ள ஆயுள் விருத்தி உண்டாகும். சந்தனத்தால் அபிஷேகம் செய்யக்குள்ள நம்மளுக்கு செல்வ விருத்தி உண்டாகும். சந்தன தைலத்தினால அபிஷேகம் செய்யக்குள்ள உடல் சுகம் பெறும். பாலாபிஷேகம் செஞ்சோமா நீடித்த ஆயுள் கிடைக்கும், நம்மளுக்கு நீடித்த ஆயுள் கிடைக்கும். தயிர்னால அபிஷேகம் பண்ணக்குள்ள புத்திர அபிவிருத்தி அடையும். நெய்யினால அபிஷேகம் பண்ணக்குள்ள சொர்க்கம் கிடைக்கும். தேனால அபிஷேகம் பண்ணக்குள்ள இசை வன்மை பெறும். கரும்புச்சாறால அபிஷேகம் பண்ணக்குள்ள நித்திய சுகம், வாக்கு வன்மை ஏற்படும். சர்க்கரையினால அபிஷேகம் செய்யக்குள்ள பகையெல்லாம் வெல்லலாம். வாழைப்பழ அபிஷேகம் செய்யக்குள்ள பயிர் விருத்தி உண்டாகும். பலாப்பழ அபிஷேகம் செய்யக்குள்ள உலக வருஷம் ஏற்படும். நாரத்தம் பழ அபிஷேகம் செய்யக்குள்ள மிகுந்த அறிவு கிடைக்கும். நேர்மை நம்மளுக்கு பொருந்தும். எலுமிச்சம்பழம் அபிஷேகம் செய்யக்குள்ள மரண பயம் நீங்கும். தேங்காய் துருவல் அபிஷேகம் செய்யக்குள்ள நம்மளுக்கு அசூர பயம் நீங்கும். இளநீர் அபிஷேகம் செய்யக்குள்ள சம சீதோசன நிலை நம்ம உடல்ல ஏற்படும். கோரோசனையினால் அபிஷேகம் செய்யக்குள்ள தீர்க்க ஆயுள் கிடைக்கும். பச்சைக்கற்பூர அபிஷேகம் செய்யக்குள்ள நம்மளுக்கு அச்சம் நீங்கும். கஸ்தூரி அபிஷேகம் செய்யக்குள்ள வெற்றி கிடைக்கும். பன்னீர் அபிஷேகம் செய்யக்குள்ள சாலோக்கியம் கிடைக்கும். சந்தன குழம்பு அபிஷேகம் செய்யக்குள்ள நம்மளோட உடல் காய சித்தி பெறும். சகசர அபிஷேகம் செய்யக்குள்ள மிகுந்த அறிவு, பிறவி மேன்மை, உடல் வன்மை பெறும். அன்னாபிஷேக அபிஷேகம் செய்யக்குள்ள அபமிருந்த பயம் நீங்கும். அன்னபூரணி தாய் அருள் கிடைக்கும். நல்லெண்ணெய் அபிஷேகம் செய்யக்குள்ள சுபம் கிடைக்கும். மஞ்சள் பொடி அபிஷேகம் செய்யக்குள்ள வசீகர தன்மை ஏற்படும். நம்ம உடல்ல ராஜவசியத்தை உண்டாக்கும். மஞ்சள் பொடி அபிஷேகம் செய்யக்குள்ள அற்புத பலன்கள் தரக்கூடிய ராஜவசியமே நம்மளுக்கு வசப்படும். நாம் நெற்பயிர்னால் இருக்கிற அந்த மணிகள் எடுத்து நெற்முத்துக்களால் அபிஷேகம் செய்யக்குள்ள நம்மளுக்கு உண்டான அற்புத பலன்கள் பெற முடியும். சாணப்பழம் செய்யக்குள்ள எல்லா விதமான நன்மைகளும் கிடைக்கும். நம்ம கங்கை நீர் இது போன்ற புனித தீர்த்தங்கள் வச்சு அபிஷேகம் கூட எல்லா விதமான நன்மையும் நம்ம அடைய முடியும். பஞ்ச கவ்யங்களால் அபிஷேகம் செய்யக்குள்ள ஆத்ம சக்தி கிடைக்கும், நம்மளோட மனோசக்தி கிடைக்கும். நம்ம பஞ்சலோகத்தினால் அபிஷேகம் செய்யக்குள்ள மந்திர சக்திகள் பெறும். இது போன்ற எண்ணிலடங்காத விஷயங்கள் இருக்கு. மகாகுருநாதர் முருகபெருமானுக்கு அபிஷேக ஆராதனை நம்ம செய்யக்குள்ள நம்மளுக்கு உண்டான அற்புத பலன்கள் கிடைக்கும். மகாகுருநாதர் ஆறுமுக பெருமான் நம்மளுக்கு வாரி செல்வங்களை வணங்குவார். நம்மளோட கடன் பிரச்சனை நீப்பார், தீர்த்து வைப்பார். கடன் பிரச்சனை எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி, மகாகுருநாதரை ஆத்மார்த்தமா அன்று நம்மளுக்கு அவதரித்த நாள் இந்த நாள்ல மகாகுருநாதர் வந்து முருகபெருமான் தமிழ் கடவுள் வந்து அற்புதமா மனம் மகிழ்ந்து நம்மளுக்கு தேவையான வாழ்க்கைக்கு தேவையான சகல சௌபாகியங்களை வாரி வழங்குவார் மகாகுருநாதர். அது போன்ற மகா சக்தி படைத்தவர் மகாகுருநாதர். சித்தருக்கு மகாகுருநாதர் சித்தருக்கெல்லாம் மகாகுரு. இது போன்ற மகாசக்தி படைத்த மகாகுருநாதரை இந்த அவதரித்த நாள்ல நாம அவரோட திருவடியில அப்படியே பிரகாசிச்சு அவரோட அபிஷேக ஆராதனை பண்ணி மகாகுருநாதர் அப்படியே கண் குருட அலங்காரங்கள் பண்ணி நிறைய அலங்காரங்கள் அப்படியே எண்ணிலடங்காத காட்சி, குழந்தை வடிவான செல்வத்தை அப்படியே நம்மளுக்கு வாரி வழங்குவார் மகாகுருநாதர். அற்புதங்கள் நிறைந்தவர் மகாகுருநாதர். வள்ளி தெய்வான தாயோட காட்சி கொடுக்கிறாரு. அற்புதமா இருக்கு பாருங்க ஆறுமுக பெருமான். இவருக்கு நாம மகாகுருநாதருக்கு உங்க ஊர்களில் இருக்கிற அருகாமையில் இருக்க எந்த ஆலயங்கள் அபிஷேகம் வாங்கி ஆராதனை பண்ணாலும் சரி, மகாகுருநாதருக்கு அன்னைக்கு மட்டும் மிஸ் பண்ணாம நீங்க அனைவரும் திங்கட்கிழமை நாள்ல அந்த விசாக நட்சத்திரத்துல கண்டிப்பா இது செஞ்சு நற்காரியங்கள் உங்களுக்கும் பெற முடியும், உங்களுக்கு குடும்பங்களும் பெற முடியும். உங்களோட வாழ்க்கையில சகலவிதமான துன்ப துயரங்கள் அனைத்தையும் நீக்கி மிகப்பெரிய ஒரு வெற்றிய வாய்ப்பை உங்களுக்கு முருகபெருமான் கொடுப்பார். கடன் பிரச்சனை தீர்ப்பார், குழந்தை வரம் தருவார், வீடு வாகனங்கள் வாங்கி கொடுப்பார். இது போன்ற உங்களை உழைப்புக்கேற்ற சக்தி நிலைக்கு தகுந்தவாறு அனைத்து செல்வங்களும் உங்களுக்கு வாரி வழங்குவார். பரிபூர்ண அனுகிரகத்தையும் அருளாசியும் கொடுத்து கொண்டே இருக்கிறார். நான் கோயிலுக்கு போக முடியல அப்படின்னா உங்க வீடுகள்லயே மகாகுருநாதருக்கு நீங்க உங்களுக்கு தெரிஞ்ச மந்திரங்களை காயத்ரி மந்திரம் ஜபங்கள் செய்யுங்க. உங்களால் இயன்ற பிரசாதங்கள் படைங்க. முருகபெருமான ஆத்மார்த்தமா ஓம் சரவணபவ வசி வசி ஸ்வாஹா, ஓம் சரவணபவ வசி வசி ஸ்வாஹா, ஓம் சரவணபவ வசி வசி ஸ்வாஹா அப்படிங்கிற இந்த அற்புத மகாமந்திரங்களை எப்பொழுதும் உச்சரிச்சுட்டே இருங்க. உங்களுக்கு வாழ்க்கைக்கு தேவையான, உங்க குடும்பத்திற்கு தேவையான சகல சௌபாகியங்களையும் மகாகுருநாதர் முருகபெருமான் வாரி வழங்குவார். நம்ம அனைவரும் மகாகுருநாதர் முருகபெருமான் திருவடியில சரணடைவோம். இது ஒரு அற்புத பதிவு. எல்லோரும் இப்பதிவை பயன்படுத்தி பயன்பெற வேண்டும்.
ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் கணபதி ஆன்மீகம்.